செவலில் ஒரு ஜோடி கன்று கொண்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்கு சூப்பராக. இந்த வாரம் கன்றுக்குட்டிங்க தாங்க எல்லாமே ஜாஸ்தியாக வந்துருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஜோடி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாரு ஜோடி, வளர்ப்பு ஜோடிங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குது. சூப்பராக அதும்பிட்டு இருக்குதுங்க கன்றுக்குட்டி. எல்லாம் கிடாரி கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. மட்றப்பள்ளி சந்தையில் இந்த வாரம் வந்துருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு தான் சொல்லுவாங்க, ஒரு பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் சொல்லுவாங்க. சுற்றி சுற்றி போகுதுங்க. அவரு பேசி பேசி பார்த்தாரு, கட்டுப்படி ஆகலை போல இது. மூஞ்சி சரியில்லை அப்படின்றாரு. ஒரு வழியாக வாங்கிட்டாருங்க அந்த கன்றுக்குட்டி. எவ்வளோ முடிஞ்சு தெரில.
டேய் உதக்குடு குட்டியா பாத்துறா சரி டேய் தொலைப்புறாப்பா உதக்குடு கத்துங்குது போ இங்க வந்த உதக்குடு கத்துங்குது.
செவலில் ஒரு ஜோடி கன்று கொண்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்கு சூப்பராக. பல்லு வைக்காத கன்றுகள். இங்கேயும் கன்றுகள் தான் இருக்குது. கன்றுகள் இந்த வாரம் ஓரளவுக்கு வந்திருக்குது.
எங்கெல்லாம் பார்த்தாலே இந்த வாயா கண்ணு ஓட்டி மாடு ஓட்டாங்க.
ஏ பார்த்து பார்த்து அந்த பக்கம் போய்
நியாயமாக கொடுத்தா அப்படி தான் பார்க்கறது யாருமே. இது இவருக்கு வாங்கி
வணக்கம் மாமா.
ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குங்க. எல்லாம் காளை கன்றுக்குட்டிங்க. எல்லாம் ஆல்ரெடி சேல்ஸ்.
ஜோடிக்கு துட்டு இல்லையே, ஜோடி கொடுக்குறியா? கேட்குறவங்களாம் கொடுப்பாங்க இருவனுக்கு.
போயிட்டு அக்கௌண்ட் லஞ்ச் விட்ருங்க. இந்த வாரம் கன்றுக்குட்டிங்க தாங்க எல்லாமே ஜாஸ்தியாக வந்துருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஜோடி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாரு. ஜோடி வளர்ப்பு ஜோடிங்க, மெர்சலாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது ஜோடி. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாற்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு ஜோடி சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நல்லா அருமையாக இருக்குது. கலர் தாங்க மேட்ரு. இந்த ஏரியா ஃபுல்லாக கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குது. சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டி. இங்கேயும் ஒரு காளை கன்று. அந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து நல்லா அழகான கன்றுக்குட்டிங்க இன்றைக்கி வந்துருக்குது. இன்னும் நிறைய கன்றுக்குட்டி இருக்குது. அந்த கன்றுக்குட்டியெல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த ஏரியாவிலேருந்து ஃபுல்லாக எல்லாம் கன்றுக்குட்டி தான் நிற்கிது. இந்த வாரம் கன்றுக்குட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருக்குது. ஸோ வந்திருக்கிற கன்றுக்குட்டிங்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அப்படியே காமிக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட்டில் வந்து கிடாரி கன்று நல்லா அருமையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், காங்கேயம் கன்றுன்னு நினைக்கிறேன். காங்கேயமா இல்லை நாட்டுக்கண்ணா, ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. கன்று நல்லா சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டி. சூப்பராக அப்படியே அதும்பிட்டு இருக்குதுங்க கன்றுக்குட்டி.
செம்மையாக இருக்குது. வேண்டாம் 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 வேண்டாம், ஒன்றும் இல்லை. சந்தைக்கு வந்ததுனால அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல இருக்கு கண்ணுக்குட்டி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜோடி கண்ணுக்குட்டிங்க பாருங்கள், நல்லா ஜோடியாக இருக்குது. இது ஒரு ஜோடி. இது சிங்கிள் நினைக்கிறேன், இது சிங்கிள் நினைக்கிறேன், இது ரெண்டும் ஜோடின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஆல்ரெடி வந்து சேல் ஆகிடுச்சிங்க. அந்த பக்கம் பாரு சேட்டை பண்ணிகிட்ருக்குது கண்ணுக்குட்டி. ஸோ இன்றைக்கி பாருங்கள் நிறைய கண்ணுக்குட்டி. ஒவ்வொரு வாரம் வந்து கண்ணுக்குட்டியே வராதுங்க. இந்த வாரம் வந்து கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கலரில் கண்ணுக்குட்டி, நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நிறையா வந்திருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். எல்லாம் பாருங்கள் வேறு லெவலாக கலர், நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா அருமையாக இருக்குது. கலரே ஒரு மாதிரி தாங்க. மட்றப்பள்ளி சந்தையில் இந்த கலரு தாங்க ஃபேமஸ். இது ஒரு கலர் பாருங்கள். இங்கே ரெண்டு பேர் செம்ம அலம்பல் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் காமிக்கிறேன். ஏய் என்னடா பண்ணுறீங்க? சூப்பருங்க. இது ஒரு ஜோடின்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து செவலால இருக்குது, ஒன்று வந்து பொடையில இருக்குது. என்னடா ஆச்சு? ஏய் ஏய், இவன் தாங்க ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருக்கான். சேட்டை பிடிச்ச பசங்க ரெண்டு பேரும். இங்கே போகிறா இங்கே போகிறா. ஆ அவங்க ரெண்டு பேரும் தாங்க சண்டை பிடிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ இது ஒன்று சிங்கிளாக இருக்குது, அது ஜோடி ரெண்டும். ஸோ இன்னும் கண்ணுங்க இருக்குது, இன்னும் உள்ளே இருக்குது கண்ணு. நல்லா எல்லாம் காமிக்கிறேன், அப்படியே காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நிறைய கண்ணுங்க. அப்படியே அப்படியே ஒரு போஸ்ட் கொடுப்பாங்களா தலைரா? எருது போல எங்கேயும் புதுப்பேட்டிலையா? நம்மளது மாடு இருக்குதாண்ணா? நம்மளதுக்கு தானே?